வணக்கம் அன்புள்ளங்களே. நல்வழியில் இன்று நான்காவது பாடல் காரிய நிறைவேற்றம் செய்வது காலமே அப்படிங்கிற தலைப்பில், எண்ணி ஒரு கருமம் யார்க்கும் செய் ஒண்ணாது புண்ணியம் வந்தெய்து போதல்லால் கண்ணிலான் மாங்காய் விழவெறிந்த மாத்திரைக்கோல் ஒக்குமே ஆங்காலம் ஆகும் அவர்க்கு. எவ்வளவு செல்வந்தராய் இருந்தாலும், எவ்வளவு கற்றவராய் இருந்தாலும், எவ்வளவு பலமும் திறமையும் கொண்டவராய் இருந்தாலும் நல்வினை பயன் வந்து சேரும் காலம் இல்லை என்றால் யோசனை புரிந்து எந்த ஒரு காரியத்தையும், அது எவ்வளவு சின்ன காரியமாக இருந்தாலும் செய்து முடிக்க முடியாது. நல்ல வினை பயன் வந்து சேரவில்லை என்றால் மிக சிறிய காரியமாக இருந்தாலும் செய்து முடிக்க முடியாது. நேர்ந்து பக்குவப்பட்ட காலத்தில் அவருக்கு அவர் எண்ணிய காரியம் முடியும். அப்படி எண்ணிய காரியம் முடியவில்லை என்றால் ஏற்ற காலமின்றி முயற்சி செய்தல் எப்படிப்பட்டதுன்னா, பார்வையற்ற ஒருவன்கிட்ட நீ நிற்கிற இடம் ஒரு மாமரத்தின் அருகில் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டுட்டு அவன் மாங்காய் விழ வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட தன்னோட கைத்தடியை மரத்தின் மீது வீசுவதாக எண்ணிக்கொண்டு வீசி மேலே எறிந்தால் மாங்காயும் கிடைக்காது, கைத்தடியும் இழப்பான் என்ற பொருளில் இந்த பாடல் சொல்லப்பட்டிருக்கிறது. மீண்டும் பாடல்: எண்ணி ஒரு கருமம் யார்க்கும் செய் ஒண்ணாது புண்ணியம் வந்தெய்தி போதல்லால் கண்ணிலான் மாங்காய் விழவெறிந்த மாத்திரை கோல் ஒக்குமே ஆங்காலம் ஆகும் அவர்க்கு. நன்றி, வணக்கம்.